வணக்கம், நான் subava.veerapandian. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் சீன மொழியில் எழுதப்பெற்ற கவிதைகள் இப்போது நேரடியாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு ஒரு நூலாக வெளிவந்துள்ளன. நம் சங்க இலக்கியத்தைப் போல அந்த கவிதைகளிலும் தரமான உவமைகள், எடுத்துக்காட்டுகள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் ஆண் பெண் வேறுபாடு அங்கேயும் இருந்திருக்கிறது என்பதை ஒரு கவிதை வெளிப்படையாக காட்டுகிறது. ஆண் குழந்தை இங்கு வந்து பிறந்தால் உறங்க வைத்திடவே தொட்டில் கிடைக்கட்டும், அணிந்து கொள்ளவே அங்கிகள் கிடைக்கட்டும், வைத்து விளையாட ரத்தினக்கோல் கிடைக்கட்டும். பெண் குழந்தை இங்கு வந்து பிறந்தால் உறங்க வைத்திடவே கட்டாந்தரை கிடைக்கட்டும், அணிந்து கொள்ளவே துணிகள் கிடைக்கட்டும், வைத்து விளையாட தரித்தட்டை கிடைக்கட்டும் என்கிறது அந்த பாட்டு. ஆண் பெண் வேறுபாடும் பெண் அடிமைத்தனமும் உலகம் முழுவதும் இருந்திருக்கின்றன என்பதை இந்த பாடல் வரி நமக்கு எடுத்து காட்டுகிறது.